Hello friends, praise the Lord. கர்த்தர் நம்மளை வந்து நம்ம தப்பு செய்யும் போது கர்த்தர் நம்மளை தண்டிக்கிறார் அப்படின்னா நம்மளை போல பாக்கியவான்கள் யாரும் கிடையாது. ஏன்னா கர்த்தர் யார் தண்டிப்பாருன்னு வசனம் போட்டிருக்கு அப்படின்னா எபிரேயர் 12:6 கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சித்து தாம் சேர்த்துக்கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார். ஸோ நம்ம மகன் இல்லை நம்ம பிள்ளைங்கன்னு நினச்சா மட்டும்தான் கர்த்தர் நம்மளை தண்டிப்பார். சப்போஸ் கர்த்தர் நம்மளை தண்டிச்சோம், நம்ம கேட்க மாட்டேங்கிறோம், நம்ம தவறான பாதையிலே போகிறோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் என்ன நடக்கும் அப்படின்னா சாத்தானோட கையில் கர்த்தர் நம்மளை ஒப்பு கொடுப்பார். 1 தீமோத்தேயு 1:20 போட்டிருக்கு, சாத்தான் இடத்தில் ஒப்பு கொடுத்தான். எதுக்கு சாத்தான் இடத்துல ஒப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா 1 கொரிந்தியர் 5:5 வாசிக்கும் போது அதில் போட்டிருக்கு, சாத்தான்ட்டு ஒப்பு கொடுக்கும் போது அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா மாம்சத்தை அழிச்சிருவான். மாம்சம்னா நம்ம சுகம், பலன், இது எல்லாம் போயிடும். ஏன் இது? ஆனால் ஆவி காப்பாற்றப்படும். ஸோ கர்த்தருடைய நோக்கம் வந்து நம்ம அழியிறது கிடையாது, எப்படியாயினும் நம்ம மகன் நம்ம பிள்ளைங்க நம்மகிட்ட திரும்பி வரணும் அப்படிங்கிறது. நீங்கள் வந்து போன ஜென்ரேஷனில் கீழ்ப்படியாத பசங்களை வந்து ஸ்கூலில் விடும்போது அவங்க பேரண்ட்ஸ் ஒரு வார்த்தை சொல்லி கேட்டிருக்கலாம், நீங்கள் டீச்சர் அவன் கண்ணை மட்டும் விட்டுருங்க, மற்றபடி அவன் தோலை உரிச்சு எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி விடுவாங்க. ஏன்னா அவங்க கீழ்ப்படியாமையை போக்குறதுக்காக. அவங்க அப்படி சொல்கிறது நிமித்தமாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த பெற்றோர்களுக்கு வந்து அந்த பசங்க மேலே அன்பு இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எப்படியாவது என் பையன் மாறிடணும், இதே தான் கர்த்தருடைய இருதயமும். ஸோ கர்த்தர் நம்மளை தண்டிக்கிறார்னா நம்ம பாக்கியவான்கள். God bless you.